இப்போ நம்ம வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து முட்டை, அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து ரெண்டு தக்காளி இந்த குழம்புக்காக எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கோம் காரத்துக்காக. நான் குழந்தைங்க இருக்காங்கன்னு கம்மியாக தான் காரத்துக்காக யூஸ் பண்ணுறேன். அப்புறம் கலர் வர்றதுக்காக ஒரு மூணு காஷ்மீரி சில்லி நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து அடுத்ததாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்னென்னா சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் நான் யூஸ் பண்ணுறேன் இந்த குழம்புக்காக. அடுத்ததாக கிராம்பு ஒரு மூணு கிராம்பு எடுத்திருக்கோம். அடுத்ததாக ஒரு துண்டு தேங்காய். அடுத்ததாக ஒரு இன்ச்சு பட்டை. அடுத்ததாக சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு. அடுத்ததாக அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் சீரகம். அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ வர கொத்தமல்லி இருக்கவங்க வர கொத்தமல்லி வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுக்கும் போது அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட தூளாக இருக்குது, அதனால் நான் வந்து தூள் ஒரு நாலு ஸ்பூன் வரமிளகா வந்து ஒரு நாலு ஸ்பூன் தூளாக எடுத்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன், ஐ மீன் கால் ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் எடுத்திருக்கேன் மஞ்சத்தூள். அடுத்ததாக நம்ம வந்து இந்த குருமிளகு சேர்த்த போகிறோம். இந்த குருமிளகு தான் இந்த முட்டை குழம்புக்கு வந்து அதிகமான டேஸ்ட்டாக கொடுக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பற்ற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு வந்து வதக்க போகிறோம். சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா நம்ம வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் வதக்கிறதுக்காக. இதில் வந்து ஒரு நாலு வெங்காயம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா குழம்பு வந்து தாளிக்கும் போது சும்மா ஒரு நாலு வெங்காயம் நம்ம வந்து போடுறதுக்காக ஒரு நாலு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போகிறதுக்கு நான் தனியாக எடுத்து வைக்கிறேன் இதுலேருந்து. இப்போ மீதி வெங்காயத்தை இதில் நம்ம போட்டுடலாம். இது வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விடணும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இந்த மூணு கிராம்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ லைட்டாக வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ மூணு கிராம்பு ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக அந்த ஒரு இன்ச்சு பட்டை, அப்புறம் மிளகு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த குருமிளகு, அதை ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் வரமிளகா ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் சோம்பு, அப்புறம் சீரகம், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ண போகிறோம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே லைட்டாக வறுக்கலாம். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸில் மெயினே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கருகாமல் வறுக்கணும். அதனால அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போயே பயங்கரமான வாசனை வருது. இப்போ நம்ம போட்ட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா இந்த தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம லைட்டாக உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஃபைனலாக வந்து நம்ம தேங்காய் நான் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா ஒரு பீஸு, அதை ஆட் பண்ணுறோம். எப்பவுமே நம்ம வந்து இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வதக்கிட்டு வச்சோம் அப்படின்னா குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு சாயங்காலம் வரைக்கும் அது இருக்கும், கெடாமல் உங்களுக்கு நைட் வரைக்குமே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து வதக்கிட்டு நம்ம வந்து குழம்பு வைக்கிறது. இன்னொன்று வந்து கொஞ்சம் நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸுமே லைட்டாக வதங்கிடுச்சு, நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக நம்ம வந்து இந்த ஹீட்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மல்லித்தூள் நாலு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த மல்லித்தூள் வந்து கருகிடும், அதனால நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆட் பண்ணுறது தான் பரவாயில்ல. அப்புறம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூளும் ஆட் பண்ணுறோம். இதோட ஆட் பண்ணி இந்த சூட்டோடையே ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சு விட போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து லைட்டாக கடுகு ஆட் பண்ண போகிறோம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதை வந்து பாருங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தண்ணி ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணுங்கள், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வறுத்து தான் எல்லா மசாலும் சேர்த்திருக்கோம். இப்போ இது இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இது ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சு அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். அப்புறமா நம்ம வந்து எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிடலாம். இப்போ இப்போ வந்து இதுக்கு நம்ம ஒரு தட்டு வச்சு மூடி நல்லா கொதி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம்.
A few minutes later.
இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ வந்து குழம்பு கெட்டி ஆயிடுச்சான்னு செக் பண்ணலாம். நம்ம ஆக்சுவலாக வந்து மசால் வறுக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்தணும், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. குழம்பு வந்து நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை சேர்த்துடலாம், ஏன்னா முட்டை கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு முட்டையாக உடச்சி இந்த கப்பில் ஊற்றிட்டு அப்புறமா தான் குழம்புக்குள்ளே ஊற்றி சேர்த்து சேர்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில முட்டை வந்து கெட்டு போயிருக்கும். டைரெக்டாக குழம்புல ஆட் பண்ணால் குழம்பு வந்து வீணாக போயிடும். அதனால் மஞ்சக்கரு கலங்காமல் மெதுவாக உடச்சி ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், இந்த முட்டை நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு முட்டையும் உடச்சி பார்த்துட்டு நீங்கள் கப்லேருந்து டைரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை மஞ்சக்கரு பாருங்கள், உடையவே இல்லை. இப்போ ஒவ்வொரு முட்டையாக நம்ம வந்து மெதுவாக இந்த குழம்புல சேர்த்திக்கலாம். இப்போ இந்த முட்டையில் பாருங்கள் ரத்தம் இருக்குது. நம்ம வந்து பாருங்கள் தனியாக உடச்சி ஊற்றுனதுனால இது வந்து கெட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம போடாமல் விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த முட்டை அப்படியே வேகிறதுக்காக நம்ம வந்து எதுவும் கலக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ தான் உடச்சி ஊற்றிருக்கோம். அதனால தட்டு வச்சு சிம்மில் வச்சுட்டு அப்படியே வந்து பிளேட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து முட்டை வந்து வெந்துருச்சான்னு எடுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், முட்டை வந்து தனியாக நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் முட்டை நல்லா வெந்துருச்சு. இது வந்து ரொம்ப கலக்கக்கூடாது, ரொம்ப பொறுமையாக மீன் குழம்பு மாதிரியே இதை ஹேண்டில் பண்ணணும். இப்போ குழம்பும் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ முட்டையும் வெந்துருச்சு. நம்ம வந்து கருவே இப்போ வந்து கொத்தமல்லி இருந்தால் தூவி விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய முட்டை குழம்பு வந்து ரெடி.